வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். திருவாரூர் மாவட்டத்தில் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆலங்குடி குருஸ்தலம்னு ஒன்று இருக்குது. அந்த குருஸ்தலம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தலம். அந்த குருஸ்தலத்திலிருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் நாம் சென்றால் நரிக்குடி என்னும் ஊர், ஒரு குக்கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்தில், அதான் நரிக்குடின்னு பேருந்து நிலையம் இருக்கும். அதிலிருந்து வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போனோம்னா உள்ளருக்கே போய்கிட்டு இருக்கும், வயல் வெளிகள்லாம் இருக்கும். அங்கே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா போயிட்டே இருந்தோம்னா ஒரு சிவனாலயம் இருக்கிறது. அந்த சிவனுக்கு பெயர் ஸ்ரீ யமனேஸ்வரர் ஆலயம். மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தில் ஒவ்வொரு ஊரிலும் ஒரு சிவனு கோவில் இருக்கும். சிவனுடைய பெயர் ஒன்றாக இருந்தாலும் அம்பாளுடைய பெயர் ஒரு அதாவது விதவிதமான பெயர்களாக இருக்கும். ஆனால் இந்த சிவனாலயத்தில் ஸ்ரீ யமனேஸ்வரர் உடனுறை ஸ்ரீ யமனேஸ்வரி அம்பாள் பெயர்கள் ஒரே பெயராக இருக்கும். யமனேஸ்வரர், யமனேஸ்வரி. இந்த ஆலயத்தில் குரு பகவான், சண்டிகேஸ்வரர், அதே போல ஆஞ்சநேயர், கோவில் உள்பிரகாரத்தில் முருகன், பிள்ளையார் இருக்கிறார்கள். அதே போல இதே ஆலயத்தில் அந்த ஆலயத்துக்குள்ளாவே யமதர்மராஜாருக்கு தனி ஒரு ஆலயம் உள்ளது. இந்த ஆலயம் இந்த ஆலயத்தின் அருகாமையில் ஒரு திருக்குளமானது அமைய பெற்றுள்ளது. அந்த குளம் யமன் தீர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. அந்த யமன் தீர்த்தத்தையும் ஸ்ரீ யமனேஸ்வரி அம்பாளுக்கு அருகாமையில் உள்ள கண்டகி தீர்த்தம், இவ்விரு தீர்த்தங்களும் உடல பிணிகள், உடம்பில் ஏற்பட்டுள்ள நோய்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்யுமா. இந்த ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு சிவன் ஆலயத்தில் ஒன்று. இந்த ஆலயத்தில் கொடுக்கப்படும் இந்த யமன் தீர்த்தம் மற்றும் கண்டகி தீர்த்தம் இணை இரண்டும் பூஜை செய்து குருக்கள் தருவார்களாம். இந்த தீர்த்தத்தை வீட்டில் கொண்டு வந்து பூஜை அறையில் பூஜை நம் சாமி கும்பிட்டு விட்டு அதிகாலையில் அந்த யமன் தீர்த்தம் கண்டகி தீர்த்தம் இரண்டையும் ஒரு மூடி பருகினால் நம் உடம்பில் உள்ள நோய் நொடிகள் அனைத்தும் நீங்கும். குழந்தை வரம், திருமண வரம், நாம் என்ன வேண்டியிருக்கின்றோமோ அனைத்தும் நிறைவேறும் என்பது ஐதீகம். வாய்ப்புள்ள உறவுகள் அனைவரும் இவ்வாலயத்திற்கு ஒரு முறை சென்று வாருங்கள். மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு சிவனாலயம் அருள்மிகு ஸ்ரீ யமனேஸ்வரர் யமனேஸ்வரி அம்பாள் காட்சி தரும் நரிக்குடி சிவனாலயம். நன்றி, வணக்கம் உறவுகளே.